الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تأكلوا أموالكم بينكم بالباطل إلا أن تكون تجارة عن تراض منكم ولا تقتلوا أنفسكم إن الله كان بكم رحيما. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம் உயிரிலும் மேலான உத்தம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வழியை பேணி பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். ஆரம்பமாக அல்லாஹ்வின் மீது பயத்தை நினைவு கூறும் வண்ணமாக அல்லாஹ்வை பயந்து கொள்ளுமாறு உங்களுக்கும் எனக்குமாக வசியத்து செய்து கொள்கின்றேன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிக இலகுவான ஒரு மார்க்கம். மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் உகந்த பொருத்தமான பேண முடிகின்ற ஒரு மார்க்கம். இஸ்லாத்திலே இபாதத்துகளை நமக்கு இஸ்லாம் எப்படி கற்றுத்தருகின்றதோ அதுபோன்று மனித வாழ்க்கையினுடைய பரிவர்த்தனைகளை பற்றியும் நமக்கு வழிகாட்டுகிறது. அதை இஸ்லாத்தினுடைய வழிமுறைகளை பேணி பின்பற்றி நடக்கின்ற பொழுது அந்த பரிவர்த்தனைகள் கூட இபாதத்துகளாக மாறும் என்று நமக்கு இஸ்லாம் வழிகாட்டுகிறது. கொடுக்கல் வாங்கல், பொருளை விற்பது வாங்குவது, வியாபாரம் செய்வது, அதுபோன்று வாடகைக்கு விடுவது, வாடகைக்கு எடுப்பது, குத்தகைக்கு விடுவது, குத்தகைக்கு விடுவது, இது போன்ற பரிவர்த்தனைகளை பற்றி சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் கடன் பற்றியும் சொல்லுகிறது. கடன் வாங்குவது குறித்தும் கடனை நிறைவேற்ற வேண்டும் என்பதை குறித்தும் இஸ்லாமிய மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றது.
மனிதனுடைய இயல்பான ஒரு பண்பு, ஆசை என்ன என்றால், அதிக அதிகமாக பணம் சம்பாதிக்க வேண்டும், பொருளை சேர்க்க வேண்டும், சொத்துக்களை நாம் சேர்க்க வேண்டும் என்று. இப்படி பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதும் பொருள் சேர்க்க வேண்டும் என்பதும் இஸ்லா என்பதையும் இஸ்லாமிய மார்க்கம் தடுக்கிறதா என்றால் இஸ்லாம் மார்க்கம் அதை தடுக்கவில்லை. மாறாக இஸ்லாம் வலுவாக அதை ஆதரிக்கின்றது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு நிலைப்பாடு. எதுவரை என்றால் அது இஸ்லாத்தினுடைய வழிமுறைக்கு உட்பட்டு ஹலாலான வழியிலே ஹலாலான சோர்ஸ்களின் மூலமாக நாம் பொருள் ஈட்டுகின்ற பொழுது அது இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வழிகாட்டலுக்கு உட்பட்டதாக அமைந்து விடுகிறது. அல்லாஹ் தஆலா இதை திருமறையிலே சொல்லுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்திலி இல்லா அன் தகூன திஜாரத்தன். ஈமான் கொண்டவர்களே, முஃமின்களே, நீங்கள் அடுத்தவர்களுடைய பொருளை அடுத்தவர்களுடைய பொருளை நீங்கள் பொருந்திக் கொண்டு செய்கின்ற அந்த வியாபாரத்தை தவிர்த்து அநியாயமாக நீங்கள் உண்ணாதீர்கள் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா மற்றவர்களுடைய பொருளில் நாம் அநியாயமாக நாம் ஈடுபடக்கூடாது, அபகரிக்க கூடாது, அதை உண்ணக்கூடாது என்பதை தெளிவாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே கூறுகின்றான். வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள், மோசமானதாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள் என்பதையும் அல்லாஹ் நினைவூட்டுகின்றான். அருமையானவர்களே, இன்றைய கால சூழ்நிலைகளை நாம் பார்க்கின்ற பொழுது விலைவாசிகளுடைய உயர்வு, காஸ்ட் ஆஃப் லிவிங், குறைந்த வருமானம், லோ இன்கம், ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற தேவை, இந்த அனைத்து காரணங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே கடன் பெறுவது என்பதை தவிர்க்க முடியாத ஒன்றாக மாற்றியிருக்கிறது. இன்னைக்கு கடன் எதை எடுத்தாலும், வீடு வாங்கினாலும் அதிலும் கடன் இருக்கிறது, கடன் வாங்க வேண்டியிருக்கிறது. வெஹிக்கிள் வாங்கினாலும் அதில் கடன் வாங்க வேண்டியிருக்கிறது. வியாபாரத்துக்கு முதல் வாங்கினாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கல்வி மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்றாலும் கடன் வாங்கியாக வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு காரியத்தை நாம் செய்ய நினைக்கின்ற பொழுதும் அதில் நாம் கடன் வாங்க வேண்டிய ஒரு தருணத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்றால், இது இஸ்லாத்தில் கூடுமா கூடாதா என்றால் நிச்சயமாக இஸ்லாத்தில் கூடும் என்பதுதான் சரியான ஒரு நிலை. ஆனால் எதுவரை என்றால் அந்த கடன் வாங்குதல் நெறிப்படுத்தப்பட்டவையாக இருக்க வேண்டும். ஹலாலான வழியிலே அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டதாக, ஷரியத்தினுடைய கோட்பாடுகளுக்கும் நிபந்தனைகளுக்கும் உட்பட்டதாக இருக்க வேண்டும். அருமையானவர்களை, கடன் வாங்குவதற்குரிய கடன் வாங்கு வரக்கூடிய வாங்குபவர்களுடைய விஷயத்தில் நாம் கவனிக்கப்பட வேண்டிய சில ஒழுங்குகள் இருக்கின்றன. முதலாவதாக, கடன் வாங்கக்கூடியவர்கள் அவர்களுடைய இயலுமையின் அடிப்படையிலே அவர்கள் கடன் தொகையை, அந்த லிமிட்டை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதிகமான கடனை பெற்றுவிட்டு அதை செலுத்த முடியாமல் திண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறி சூழ்நிலையில் நாம் அகப்பட்டுக் கொள்ளக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு எச்சரிக்கின்றது. பைனான்சியல் கேப்பபிலிட்டி பார்த்து நாம் கடனை பெற வேண்டும். அதே போன்று நம்முடைய வருமானத்தை நம்முடைய அடிப்படை தேவைகள் போக அந்த கடனுக்குரிய தொகையை நாம் நம்முடைய வருமானத்திலிருந்து திட்டமிட்டு அதை சரியான வழியிலே நாம் ஒதுக்க வேண்டும். பணத்தை வைத்துக்கொண்டு கடன் தொகையை கொடுக்காமல் வைத்துக் கொண்டிருப்பது, கொடுக்க மறுப்பது என்பது இஸ்லாத்தினுடைய பண்பிற்கு மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம், எதிரானது. அதுபோல மூன்றாவதாக, அடிப்படை தேவைகளுக்காக நாம் கடன் பெற வேண்டுமே தவிர நாம் விரும்பியவைகளையெல்லாம் வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தேவையில்லாத விஷயங்களுக்கும் சேர்த்து நாம் கடனை தொகையை சுமையை அதிகப்படுத்திக் கொண்டு அதை செலுத்த முடியாமல் திண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் மாட்டிக்கொள்ளக் கூடாது என்பதையும் இந்த ஒழுங்குமுறைகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. ஒரு தேவை இருக்குது, அதை நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது அது அடிப்படை தேவை இல்லாத ஒரு பொருளாக இருந்தது என்று சொன்னால் சரி, நமக்கு ஒரு நம்முடைய பைனான்சியல் சிச்சுவேஷன், நம்ம சூழ்நிலைகள் சாதகமாக அமைந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு நாம் வாங்கிக் கொள்ளலாம் என்று அதை தள்ளி போட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகின்றது. அடுத்து, இஸ்லாத்திலே மிக தெளிவாக ஹராம் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வட்டி விடுபவர்களிடத்திலே நாம் சென்று கடன் தொகை கடன் பெறக்கூடாது. அப்படி செய்வது என்பது நம்முடைய நம்மையும் நம்முடைய இஸ்லாமிய வாழ்க்கையையும் நம்முடைய சந்ததிகளையும் அது பாதிக்கக்கூடியதாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று கடன் வாங்குபவர்கள் அதை திரும்பி கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு வாங்க வேண்டும். திரும்பி கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனையோடு கடனை பெற வேண்டும். ஏனென்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தில் மிக கடுமையாக சொல்லியிருக்கின்றார்கள். சொன்னார்கள், மன் அகத அம்வாலன் நாசி யுரீது அதாஅஹா அத்தல்லாஹு அன் அத்தல்லாஹு அன்ஹு. யார் ஒருவர் கடனை திரும்பி கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்திலே ஒருவரிடத்தில் கடனை வாங்குகிறார் என்று சொன்னால் அவருக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கடனை அடைப்பதற்கு பொறுப்பேற்று அதை அவன் உதவி செய்கின்றான் என்று சொன்னார்கள். யார் ஒருவர் ஒமன் அகத யுரீது இத்லாஃபஹா அத்லஃபஹுல்லாஹ், எவன் ஒருவன் கடனை திரும்பி கொடுக்க கூடாது என்கின்ற கெட்ட எண்ணத்திலே கடனை ஒருவரிடத்திலிருந்து வாங்கி அதை ஏய்ப்பு செய்து கொண்டிருக்கின்றான் என்றால் அவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மோசமாக அழித்து விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அதுபோல ஒருவனுக்கு கடன் இருக்கிறது என்று சொன்னால் அவன் கடனை வைத்துக் கொண்டு இறந்து விடுகின்றான் என்று சொன்னால் அவனுடைய பிள்ளைகள், சந்ததிகள் அந்த கடன் சுமைக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். கடனை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும். நம்ம கூட வளமையில பார்க்கலாம், ஜனாசா அடக்குனது பிறகு உங்களுக்கு யாருக்கேனும் எங்களுடைய தந்தையிடத்தில் கடன் இருக்கிறதா என்று கேட்கக்கூடிய வழக்கம் இங்கு மலேசியாவில் அதிகமாக இருக்கிறது. அருமையானவர்களே, அப்படி அந்த கடன் பிள்ளைகளுக்கு சென்று விடுகின்றது, அந்த கடன் சுமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஃப்ஸுல் முஃமினி முஅல்லகத்துன் பிதைனிஹி ஹத்தா யுக்தா அன்ஹு. எவர் ஒருவருடைய கடன் அடைக்கப்படாமல் அவர் மரணித்து விடுகின்றாரோ, அவர் கடன் அடைக்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த கடன் தொகை அடைக்கப்படுகின்ற வரையிலும் அவருடைய அந்த ரூஹ் கணக்குகள் தீர்க்கப்படாமல் அங்கேயே தங்க வைத்து தொங்கவிடப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள் என்றால் இந்த விஷயத்தில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எனவே ஒரு பர்சனல் லோனா லோனாக இருந்தாலும் சரி, பிசினஸ் லோனாக இருந்தாலும், வியாபாரத்திற்காக வாங்கின லோனாக இருந்தாலும், வெஹிக்கிள்காக வாங்கின லோனாக இருந்தாலும், ஹவுசிங்காக வாங்கின லோனாக இருந்தாலும், அந்த தொகை சிறியதோ பெரியதோ அதை அடைப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வல்ல ரஹ்மான் கடன் இல்லாத வாழ்க்கையை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கடன் பட்டவர்கள் அந்த கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் அவனே பொறுப்பேற்று நமக்கு உதவி செய்து அருள் புரிவானாக என்று துஆ செய்து முடித்துக் கொள்கின்றேன்.